அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு சாட்சியாக இந்த இரவை நாங்கள் கழிக்கும்படி எங்களுடைய கண்களுக்கு கிருபை கொடுத்து இந்த வியாழக்கிழமையின் காலையின் ஆசீர்வாதத்தை காணும்படி எங்களை அழைத்த தயவிற்காய் உம்மை துதிக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை தங்கி காத்துக்கொள்ளும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு ஒரு புதிதான ஒரு நாளுக்குள்ளாய் நம்மை அழைத்த தேவனுக்கு கோடான கோடி நன்றிகளை ஏறெடுத்து வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. விசேஷமாக இந்த நாளிலும் தேவ வார்த்தைகளை நாம் பகிர்ந்து கொள்வதற்கு ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்ட தயவிற்காய் ஆண்டவருக்கு நன்றிகளை ஏறெடுத்து இந்த நாளிலும் தானியேல் 8வது அதிகாரத்தின் கடைசி பகுதியும் தானியேல் 9வது அதிகாரத்தின் முழு அதிகாரமும் கொண்ட 2300 ராப்பகலுடைய சத்தியத்தை இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிறோம். இந்த 2300 ராப்பகல் தரிசனம் தானியேல் 8வது அதிகாரம் 13, 14வது வசனத்தில் சித்தரிக்கப்பட்ட ஒன்று. அதை தானியேல் 9வது அதிகாரத்தில் அதை விளக்கி காண்பிக்கிறார். ஏறக்குறைய 13 ஆண்டுகள் கழித்து அந்த தரிசனத்திற்காக அவர் காத்திருந்து ஜெபித்து அவர் அந்த விளக்கத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அவர் ஜெபிக்கும்போது ஜனங்களுடைய பாவங்களுக்காக, அவருடைய பாவங்களுக்காக, நாட்டின் மீட்பிற்காக அவர் ஜெபித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. தானியேல் 9:1, 3, 4 வசனங்களை வாசிப்போம் என்றால் அவர் இப்படி சொல்லியிருக்கிறார். இந்த 2300 ராப்பகல் தீர்க்க தரிசனம் முடிவு காலத்திற்கு உரியது என்று வேதம் சொல்லுகிறது. அதற்கு முன்பு ஒன்றை நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். 2300 ராப்பகல் இரவும் பகலும் சென்றது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் இரவும் பகலும் சேர்ந்தது ஒரு நாள். அப்படி என்றால் 2300 நாள் என்று இந்த வேத கணக்கு இருக்கிறது. ஆனால் தீர்க்க தரிசனத்தில் ஒரு நாள் என்பது ஒரு ஆண்டை குறிக்கும் என்று வேதத்தில் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எண்ணாகம புஸ்தகம் 14:34 எசேக்கியேல் 4:6 இந்த வாசகத்தை ஒரு நாளுக்கு பதிலாக ஒரு ஆண்டை கட்டளையிட்டேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இதை மனதில் வைத்து இந்த கணக்கை நாம் சரி செய்ய வேண்டும். மேலும் 3 முக்கிய வசனங்களை இந்த 2300 ராப்பகலில் நாம் அறிவதற்கு சிந்திக்க வேண்டும். ஒன்று, வெளிப்படுத்தின விசேஷம் 2:7 நாம் வாசிக்கிறோம், கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். இது முக்கியமான ஒரு வசனம். இரண்டாவது, மத்தேயு 24:15 சொல்லுகிறது, அங்கு வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன் என்று சொல்லுகிறார். அடுத்து வெளிப்படுத்தின விசேஷம் 13:18 சொல்லுகிறது, புத்தியுள்ளவன் கணக்கு பார்க்க கடவன் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளின் தொகுப்பை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார் என்பதை யோசித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் நாம் அனுகூலமான இந்த சம்பவங்களை நாம் கேட்கும்போது நமக்கு இந்த 3 வசனங்களும் நம்முடைய இந்த தீர்க்க தரிசனத்திலே நினைவுக்கு வர வேண்டும். கேட்க வேண்டும், சிந்திக்க வேண்டும், கணக்கு பார்க்க கட வேண்டும். கணக்கு பார்ப்பது என்பது வெளிப்படுத்தின விசேஷம் 13வது அதிகாரத்தில் உள்ள 666ஐயும் அங்கு குறிப்பிடுகிறது. ஆனாலும் இந்த 2300 ராப்பகலிலேயும் அது பொருந்தும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். இது முடிவு காலத்திற்கு உரியது. இந்த 2300 ராப்பகல் என்பது எப்பொழுது ஆரம்பமாகினது, அது எந்த வருஷத்தில் துவங்கினது என்று நமக்கு வேதாகமத்தில் சித்தரிக்கப்படவில்லை. அதைத்தான் கணக்கு பார்க்க கடவுள் என்று நான் உங்களுக்கு சொன்னேன். வாசிக்கும்போது நாம் சிந்திக்க வேண்டும். இது எப்படி என்று அறிவதற்கு கணக்கில் நாம் பார்க்க வேண்டும். இந்த 2300 ராப்பகலுடைய துவக்கம் எப்பொழுது என்றால், தானியேல் 9வது அதிகாரத்தில் அவர் விவரித்து காண்பிக்கிறார். 25வது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், எருசலேம் ஆலயம் எடுத்து கட்டுவதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்படும் மட்டும் 7 வாரங்களும், மேசியா சங்கரிக்கப்படும் மேசியா வரும் வரை 62 வாரங்களும் செல்லும் என்று சொல்லுகிறார். அதாவது 7 வாரங்கள் எருசலேம் ஆலயம் திரும்ப எடுத்து கட்டுவதற்கான காலகட்டம், பின்னொன்று மேசியா நமக்கு வெளிப்படக்கூடிய காலம் 62 வாரங்கள். அந்த எருசலேம் ஆலயம் கட்டப்பட்டதற்கு பின்பு அவர் வெளிப்பட போகிறார். பின்பு மீதி ஒரு வாரம் இருக்கிறது. அதாவது 7 வாரம், 62 வாரம், ஒரு வாரம். அந்த வாரம் பாதியில் அவர் சங்கடிக்கப்படுவார். பின்பு பாதியில் அவர் என்ன செய்வார் என்றும் நாம் அறிய போகிறோம். இந்த எருசலேம் ஆலயம் எப்பொழுது கட்டப்பட்டது என்றால், சரித்திரம் சொல்லுகிறது. எஸ்ராவின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசிப்போம் என்றால், கோரேசு ராஜா அர்த்தசஸ்தா ராஜா, தரியு ராஜா, இந்த 3 பேருமே எருசலேம் ஆலயத்தை கட்டியதாக வேதம் எஸ்ராவின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 14வது வசனம் சொல்லுகிறது. அர்த்தசஸ்தா என்பவர்களுடைய காலத்தில் கோரேசு, தரியு, பெர்சியாவின் ராஜாவாகிய அர்த்தசஸ்தா என்பவருடைய காலத்தில் கட்டளையின்படியே, ராஜாக்களுடைய கட்டளையின்படியே அதை கட்டி முடித்தார்கள். இது சரித்திரத்தில் பார்ப்போம் என்றால் கிமு 457 கட்டப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் இதனுடைய துவக்கம் 2300 துவக்கம் 457 ஆரம்பமாகிறது. எத்தனை ஆண்டுகள் கட்டினார்கள்? 7 ஆண்டுகள், 7 வாரங்கள். நான் முன்பு உங்களுக்கு சொன்னேன், வாரம் என்பது 7 வாரம் என்றால் 49 நாட்கள். ஒரு நாள் என்பது ஒரு வருடத்திற்கு சமம் என்று உங்களுக்கு சொன்னேன். அதாவது 49 வருடங்கள். அப்படி என்றால் கிமு 457 48 கழித்தால் நமக்கு 9 ஆண்டுகள் அங்கு, 8 ஆண்டுகள் அங்கு நமக்கு வெளிப்படையாக காண்பிக்கிறது. 457 மைனஸ் 49 408 வருகிறது. இந்த 408வது ஆண்டில் எருசலேம் ஆலயம் கட்டப்பட்டது, முடித்து விட்டது என்று சொல்லப்படுகிறது. இப்பொழுது நாம் கிமு 457 கிமு 408க்கு வந்துவிட்டோம். பின்தங்கிய நிலையில் வந்துவிட்டோம், பின்னோடி வந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது 62 வாரங்கள் என்ன நடக்கும்? மேசியா வெளிப்படுவார், அபிஷேகம் பண்ணப்படுவார். அது எத்தனை வாரங்கள்? 62 வாரங்கள். அந்த 62 வாரங்கள் என்பது எத்தனை நாட்கள் என்றால் 434 நாட்கள். நாம் 408 தான் நிற்கிறோம். 434 இங்கு கணக்கு வருகிறது. எப்படி என்றால், நான் முன்பு உங்களுக்கு சொன்னேன், 408 கிமுவில் இருக்கிறோம். அப்போ 408 ஆண்டுகள் நாம் கடந்து வந்துவிட்டால் அது கிமு முடிந்துவிடும். கிமு முடிந்து விட்டதற்கு பின்பு அதற்கு பின்பு துவங்கக்கூடிய ஆண்டு கிபி 1 ஆரம்பமாகும். அப்படி என்றால் 408 ஆண்டுகள் முடிந்ததற்கு பின்பு மறுபடியும் நமக்கு எத்தனை ஆண்டுகள் தேவைப்படுகிறது? 26 ஆண்டுகள் தேவைப்படுகிறது. 434 408 கழித்தால் 26 ஆண்டுகள். அந்த 26 ஆண்டுகள் கிபியின் துவக்கத்திலிருந்து 26 ஆண்டுகள் வரை என்று நாம் கணக்கு வைக்க வேண்டும். அதுதான் உண்மை. சரி, இந்த கிபி 26 மேசியா அறிமுகப்படுத்தப்படுவார் என்றால் எப்படி? அவர் திருமுழுக்கு எடுத்தது நிமித்தம் பிதாவாகிய தேவன், இவர் என்னில் எனக்கு பிரியமானவர், இவரில் அன்பு கூறுங்கள் என்று சொல்லி அபிஷேகம் பண்ணுகிறார். அங்கு வேதம் சொல்லுகிறது, லூக்கா எழுதின நற்செய்தி நூல் 2வது அதிகாரத்தை நாம் வாசிப்போம் என்றால் 23 என்று லூக்கா 2வது அதிகாரம், மன்னிக்க வேண்டும், லூக்கா 3வது அதிகாரம் 22, 23 வசனங்களிலே இயேசுவானவர் ஞானஸ்தானம் எடுத்த போது ஏறக்குறைய 30 வயது உள்ளவரானார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் இயேசுவானவர் ஞானஸ்தானம் எடுத்த வருடம் எப்பொழுது என்றால் கிபி, கிமு அல்ல, கிபி 27. அதைத்தான் ஏறக்குறைய 30 என்று சொல்லுகிறார்கள். ஏறக்குறைய 30 என்றால் என்ன அர்த்தம் என்றால் 27 அவர் எப்பொழுது பிறந்தார் என்று வேதம் சொல்லுகிறது, அதை கணக்கு பார்க்க வேண்டும். இயேசு கிறிஸ்து எப்பொழுது பிறந்தார்? ஏரோது ராஜா காலத்தில், அகஸ்துராயர் காலத்தில் அவர் பிறந்தார். இந்த ஏரோது ராஜாவும் அகஸ்துராயனால் தான் முதன் முதலில் குடிமதிப்பு எழுதப்பட்டது என்று லூக்கா 2வது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். மத்தேயு 2வது அதிகாரத்திலே ஏரோது ராஜாவின் நாட்களில் அங்கு ஒரு இந்த லோகத்தை ஆளப்போகிற ஒரு ராஜா தோன்றுவார் என்று அங்கு சாஸ்திரிகளால் ஏரோதுக்கு அறிவிக்கப்பட்ட போது அவர் அந்த சாஸ்திரிகளிடத்தில் அவர் பிறந்த இடத்தை அறிந்து கொள்ளும்படி ஆட்களை அனுப்பி என்னிடத்தில் மறுபடியும் சொல்லுங்கள் என்று வந்து சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். இந்த சம்பவம் நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஆனால் சாஸ்திரிகள் போகும்போது அவர் சத்திரத்தில் கிடக்கப்பட்டிருப்பதை பார்த்து தேவதூதர்கள் அவர்களை குறித்து எச்சரித்து, நீங்கள் மாற்று வழியாய் போய்விடுங்கள் என்று சொல்லுகிறார். அவர்கள் தேவதூதர்கள் சொன்னபடியே மாற்று வழியாய் போய்விடுகிறார்கள். ராஜா அனுப்பப்பட்ட சாஸ்திரிகள் தம்மிடத்தில் வரவில்லை என்று அறிந்து கோபமடைந்து, நான் ஒருவன் ராஜாவாய் இருக்க என்னிலும் பெரிய ஒருவன் எப்படி பிறப்பான் என்ற கோபம் கொண்டு 2 வயது பெண் ஆண் பிள்ளைகள் எல்லோரையும் 2 வயது ஆண் பிள்ளைகளை கொலை செய்யும்படி உத்தரவு கொடுக்கிறார். அப்பொழுது தேவதூதர்கள் மரியாள் யோசேப்போடும் சொல்லி, உன் பிள்ளையை ராஜா கொலை செய்ய வகை தேடுகிறான், எனவே உன் பிள்ளையை தூக்கி கொண்டு நாசரேத்து ஊருக்கு போய் என்று கட்டளையிடுகிறார். அவர்கள் அந்தபடியே சொல்லுகிறார். அதுவும் நசரேன் என்று எண்ணப்படுவார் என்று சொன்னப்பட்ட வேத வாக்கியம் நிறைவேறும்படி அப்படி நடந்தது என்று மத்தேயுவிலே நாம் வாசிக்கிறோம்.
இதுவும் தீர்க்க தரிசனம். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து பிறந்தது கிபியில் அல்ல, கிமு 3வது ஆண்டில் பிறந்தார். இது மகத்தான உண்மை. இன்றைக்கு மக்கள் கொண்டாடுகிறது போல டிசம்பர் மாதத்தில் இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்று சொல்கிறார்களே, அது நிச்சயமாக வேதத்தில் இல்லை. ஏனென்றால் அவர் பிறந்த இடமும் அங்கு பிறந்த தேதியும் அங்கு சொல்லப்படவில்லை. ஏனென்றால் குடிமதிப்பு கணக்கிட வரும்போது அங்கு இயேசுவானவர் அந்த இடத்தில் இல்லை, அவர் வேற்று ஊருக்கு சென்று விட்டார். அப்பொழுது அவர் எப்பொழுது பிறந்தார் என்று யாருக்கும் தெரியாது. சரி, இப்பொழுது இயேசுவானவர் 3வது நூற்றாண்டில் பிறந்தார், கிமுவில் பிறந்தார். அவர் ஞானஸ்தானம் எடுத்த வயது 27வது ஆண்டு. அப்படி என்றால் ஏறக்குறைய 30 வயது உள்ளவரானார் என்று வேதம் சொல்லுகிறதே. லூக்கா 3:23 அந்த வசனம் 27ஐயும் 3ஐயும் கூட்டினால் 30 ஏறக்குறைய என்று அர்த்தம். அது சற்று கூடுதலாகவும் இருக்கலாம், சற்று குறைவாகவும் இருக்கலாம். ஆனால் வேத தீர்க்க தரிசனம் இப்படித்தான் சொல்லுகிறது. சரி, இப்பொழுது எத்தனை வாரங்கள் கடந்து விட்டது? 7 வாரங்கள் ஆலயம் கட்டுவது, 62 வாரங்கள் மேசியா வெளிப்பட்டது. ஆக மொத்தம் 69 வாரங்கள். இன்னும் ஒரு வாரம் வேண்டும். 70 வாரங்கள் என்று வேதம் சொல்லுகிறது அல்லவா? ஒரு வாரம். அந்த வாரம் ஒரு வாரம் 7 நாட்கள், அதாவது 7 ஆண்டுகள். அந்த 7 ஆண்டுகளில் என்ன நடக்கும் என்றால், இயேசுவானவர் அபிஷேகம் பண்ணப்பட்டதற்கு பின்பு பாதி, அந்த வருடத்தில் பாதி சென்றதற்கு பின்பு அவர் சங்கரிக்கப்படுவார், பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணுவார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து 30 வயதில் திருமுழுக்கு எடுத்தார். அவர் சங்கரிக்கப்பட்டார் என்றால் 3.5 ஆண்டுகள், 33.5 ஆண்டுகளிலே அவர் உயிரை விட்டார் என்று சரித்திரம் சொல்வதை நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். இதுவும் தீர்க்க தரிசனத்தின் நிச்சயமான நிறைவேறுதல். அதற்கு பின்பு அந்த பாதி வாரம் சென்றதற்கு பின்பு அங்கு அலங்கங்கள் இடிக்கப்படும் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அது அந்த ஒரு வாரத்தில் நிறைவு பெறுகிறது. அப்படி என்றால் 7 வாரங்கள், 62 வாரங்கள், ஒரு வாரம். இந்த 70 வாரங்களுடைய கணக்கு, அதாவது 490 ஆண்டுகளுடைய கணக்கு முடிவு பெற்றுவிட்டது. இப்பொழுது 2300 ஆண்டின் துவக்கம் எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது யோசித்து பார்ப்போம். நான் சொன்னேன் கிமு 457. அப்படி என்றால் கிமு 457 2300 அதாவது ராப்பகல் தொடக்கம் என்றால் அந்த 2300 490 கழித்தால் 1810 வருஷம். இந்த 1810 வருஷம் எப்பொழுது முடிபடும்?
என்றால் 70 வாரத்திற்கு பின்பு. நமக்கு 1840, ஏனென்றால் காலமும் காலங்களும் அரை காலமும் செல்லும் மட்டும் அவர்கள் ஒப்புக் கொடுக்கப்படுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, அந்த நிலையை நாம் பார்க்கும்போது அந்த 1844வது ஆண்டு எப்பொழுது இந்த 70 வாரங்களில் 1810 வருடங்கள் முடிந்து விட்டது. 2300லிருந்து 490 கழித்தால் 1810. மீதி 34 ஆண்டுகள் எங்கு நாம் செல்ல வேண்டும் என்றால் 1844, கிபி 1844. அப்பொழுதுதான் அங்கு ஸ்தேவான் சாட்சியாக கல்லெறிந்து கொல்லப்படுகிறான். அதற்கு பின்பு புறஜாதிகளுக்கு சத்தியம் அறிவிக்கப்படுகிறது என்று வேதம் திட்டமாய் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த கணக்கு மிக எளிமையான கணக்கு. இதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஞானத்தை நாம் பெற்றிருக்க வேண்டும். அதைத்தான் நான் 3 வசனங்கள் உங்களுக்கு சொன்னேன். காதுள்ளவன் கேட்க கடவன், வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன், புத்தியுள்ளவன் கணக்கு பார்க்க கடவன். இந்த 1844 தீர்க்க தரிசன கணக்கு, அதாவது 2300 ராப்பகல் தீர்க்க தரிசனம் அல்லது 70 ஆண்டுகளுடைய சிறையிருப்பின் காலம், இவைகள் எல்லாமே ஒன்றுதான். இதை நாட்கள், வாரங்கள், ஆண்டுகள் என்று பிரித்து ஆண்டவர் நமக்கு தீர்க்க தரிசனத்திலே கணக்கு சொல்லியிருக்கிறார். இது கண்டிப்பாக இது திட்டமாய் முடிவு காலத்திற்குரிய சத்தியம் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. இது முடிவு காலத்திற்குரிய சத்தியம். இப்பொழுது நாம் முடிவு காலத்தில் தான் வாழ்ந்து இருக்கிறோம். அதைத்தான் நாம் மத்தேயு 24 நாம் 15 வாசிப்போம். வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன், மகா பரிசுத்த ஸ்தலம் சுத்திகரிக்கப்படும் என்று சொல்லுகிறார். இதை வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சுவிசேஷம் பூமியில் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்பட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு இந்த தீர்க்க தரிசன வசனங்கள் எத்தனை பேர், எத்தனை சபைகள் இதை குறித்து இயக்கங்கள், மார்க்கங்கள் சொல்லுகிறது என்பதை நாம் யோசித்து இது உண்மை என்பதை அறிந்து அதில் நிலைநிற்க நம்முடைய எஞ்சிய வாழ்க்கை இந்த பூலோகத்திலே ஆண்டவருக்கு சாட்சியாக ஒப்புக் கொடுக்க நம்ம ஒப்புக் கொடுப்போம். கேட்ட வார்த்தைகள் உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த வசனத்தின் தீர்மானங்கள் நிச்சயமாக எங்களுக்கு ஒரு தீர்மானத்தை கொடுக்கும் என்று நாங்கள் கர்த்தருக்குள் நம்புகிறோம். அந்த நம்பிக்கையிலே கேட்ட வார்த்தைகளை ஆண்டவரை நாங்கள் அனுகூலமாக ஏற்று அதன் ஞான அர்த்தத்தை நாங்கள் புரிந்து உம்முடைய வருகை சீக்கிரம் என்பதை அறிந்து அதற்கேற்ற காலங்களை நாங்கள் ஆதாயப்படுத்திக் கொள்ள எங்களை பலப்படுத்தும். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளை, மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert. இது உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். ஆமென்.